Hi, welcome to Dubai Tamilachi. எல்லாருக்கும் வணக்கம். என்னை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டு இந்த சேனலில் வீடியோஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு சின்ன ஆசை. என்னை பற்றி ஒரு சின்ன அறிமுகம், அதாவது என்னோடய ஊர், என்னோடய பொழுதுபோக்கு, எதுக்காக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், இந்த சேனல்னால் என்னென்ன சந்தோஷங்கள், என்னென்ன லாபம் கிடைக்கிது, என்னென்ன என்னுடைய விருப்பங்கள் அப்படிங்கிறத மட்டும் வந்து ஒரு சின்னதாக ஒரு சொல்லலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன தோணுச்சு. அதனால தான் ஃபஸ்ட்டு என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு Self Introduction. அதாவது எங்கள் ஊருன்னு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க சொந்த ஊருங்கிறது வந்து ஒரு பெருமைப்படுறமான விஷயம் தாங்க. கண்டிப்பாக ஒரு தனியாக ஒரு ஃபீல் வரும். நம்ம சொந்த ஊர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு தனி ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி தாங்க எனக்கும் வந்து எங்கள் ஊர் வந்து ராஜபாளையம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜபாளையத்தில் வந்து நிறைய பேர் செலிப்ரிட்டிஸும் இருக்காங்க. நிறைய மெயினாக வந்து ரா ராஜபாளையத்தில் வந்து ராஜபாளையம் நாய் அப்படின்னு சொன்னாலே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ராஜபாளையம் டாகில் வந்து ஒரு சில இது வந்து நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு எங்கள் ஊரில் வந்து நாய் ரொம்ப ஃபேமஸ் வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே துபாயில் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கத்தாரில் தான் இருந்தோம். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக கத்தாரில் இருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து கத்தாரில் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து அதாவது ஃப்ரெண்ட்ஸ்னால் வந்து பழகுனவங்க எல்லாருமே ஒரு ரொம்ப உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விருப்பமாக இருக்கும். ரொம்ப அடிக்கடி அவங்களோட நினைவுகளை வந்து எங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸு. இப்போயும் நிறைய எல்லாருமே வந்து டச்சில் தான் இருக்கிறாங்க. அதை அடிக்கடி பேசிப்போம். எப்போயாவது கிடை சான்ஸ் கிடைக்கும்போது மீட் பண்ணிப்போம். நிறைய பேர் வந்துட்டும் இருக்காங்க. இந்த மாதிரி துபாய்க்கு வரும்போது இங்கே கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து இருப்பாங்க. வீட்டில் வந்து அதனால் அது ஃப்ரெண்ட்ஸு குரூப்பு மெயினாக வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இது. அது அதோடு எனக்கு வந்து ரிலேட்டிவ்ஸு, அதாவது சொந்தங்கள், அந்த மாதிரி இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து வளர்ந்தது எல்லாமே வந்து நான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க. எனக்கு வந்து அதாவது கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. எனக்கு ஒரு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி இருந்தான். அப்புறம் ஒரு பத்து வயசில் ஒரு பிளட் கேன்சர்னால இறந்து போயிட்டான். எனக்கு அது போக வந்து தங்கச்சி மட்டும் கிடையாது, என்னோடய ரிலேட்டிவ்ஸ், அதாவது என்னோடய கசின்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸு. எல்லாருமே வந்து ரொம்ப வித்தியாசம் தெரியாது. நாங்கள் வளர்ந்தது எல்லாருமே வந்து ஒரே ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் எல்லாருமே இருப்போம். நாங்கள் சித்தப்பா பிள்ளைங்க, அத்தை பசங்க எல்லாருமே சேர்ந்து தான் இருப்போம். எல்லோரும் சேர்ந்து தான் வளர்ந்ததுனால எனக்கு வந்து கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிச்ச இது. நாங்கள் வந்து ராஜபாளையத்தில் வந்து ஒரு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தாங்க படித்தேன். அதனால் வந்து பாய்ஸோட இது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். எனக்கு வந்து பாய்ஸ் ஸ்கூலில் பாய்ஸ்க்கு அங்கே இது அப்படிங்கிற ஏன்னா ஏன்னா மெயினாக வந்து எங்கள் ஊரில் வந்து மொத்தமே அப்போ இருந்ததே ஒரு மூணு ஸ்கூல் தான். ஸோ அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயம். எங்கள் வெளியிலலாம் ரொம்ப ஊர்லலாம் எங்கள் ஊர்லலாம் அப்படிலாம் விட மாட்டாங்க. வீட்டிலலாம் வந்து காலேஜ்லேயும் பார்த்திங்கன்னா வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வெளியூரில் போய் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் எங்கள் ஊரில் இருந்தது ஒரே ஒரு காலேஜ் தான். விமன்ஸ் காலேஜ் ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து ஜென்ஸ்க்கு வந்து தனியாக ஒரு காலேஜ் இருக்கும். ஸோ அதனால் விமன்ஸ் காலேஜுங்கனால அந்த இதில் என்ன இது இருக்கோ அதை படிக்கணும் அப்படிங்கிறதுனால என்னை வந்து அந்த காலேஜில் தான் படிக்கிற மாதிரி இருந்தது. எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே காலேஜு பஸ்ஸில் போயிட்டு வர்றது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அது அதாவது பஸ்ஸுனால் மெதுவாக ஊந்து ஊந்து போகும். அது ஒரு மாதிரி பஸ்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் காலேஜு எல்லாருக்குமே இருந்திருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் எனக்கும் வந்து ஒரு நல்ல நினைவுகள் தான் நிறைய இருக்குது. இப்போயும் அடிக்கடி ஊருக்கெலாம் போவோம். நிறைய பேர் சொந்தக்காரங்களை பார்க்குறது, பேசுகிறது, இந்த மாதிரி இது ரொம்ப பிடிச்ச இது. மெயினாக வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால தாங்க நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். பயங்கர டிப்ரெஷன், பயங்கர என்னதான் இருந்தாலும் வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட அடிக்கடி மனசு பேசும். இந்த மாதிரி அடிக்கடி அம்மாவை தேடுறது, பேசுகிறது, அம்மா அப்படிங்கிறது. ஏன்னா நாங்கள் டெய்லி வந்து ரொம்ப பேசிப்போம், ரொம்ப க்ளோஸாக இருப்போம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி இறந்தாங்க. ஆனால் அம்மாவோட டெத்து வந்து எனக்கு வந்து சடன் டெத்து, அதுவும் பயங்கர பெயினாக இருக்குது, பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போயும் இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக தான் மெயினாக வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். டெய்லி அம்மாவோட பேசி பேசி அடிக்கடி அவங்க ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, அதுலேருந்து வெளியில் வந்து தான் ஆகணும். அதனால தான் நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து நிறைய பேர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி அது என்னது தனி எனர்ஜி வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப அதையே இப்போ திரும்ப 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 அதையே நினச்சி நினச்சி ஒன்றும் ஆக போகிறதில்லன்னு தெரியுது. அதனால சீக்கிரமாக அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி, பிள்ளைங்களும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க எனக்கு, அதனால் நிறைய டைமும் இருக்குது. சரி, வீட்டில் இங்கே துபாயில் நிறைய இன்னும் அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, நம்ம வெளியில் இன்னும் ரொம்ப போகிறது கிடையாது. அதனால் வந்து சும்மா நாங்கள் பா போக போகிறது பார்க்குறது, நான் பார்த்து என்ஜாய் பண்ணது, அதெல்லாம் ஒரு சின்னதாக வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு தோணுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நான் Dubai Tamilachi சேனல் தான் வச்சுருந்தேன். நிறைய பேர் தெரியும், நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மூவியில், இது என்னோடய தப்பு தான், ஒரு மூவிலேருந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஃபோட்டோஸ் தான் போட்டேன். ஆனால் அது எனக்கு அது போடக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ காப்பிரைட் இஷ்யூங்கனால சேனல் வந்து ஃபுல்லாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஸோ இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ ரொம்ப பிடிச்சிருச்சு, யூடியூப் ரொம்ப பிடிச்சிருக்கு. சும்மா நான் போகிறது வர்றது இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுகிட்டே இருக்கனால எனக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நிறைய பேர் அதுலேருந்து டவுட்டும் கேட்டுகிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி. அது எனக்கு நிறைய பேர்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கும் வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர்கிட்ட இன்ஃபர்மேஷன் நிறைய கொடுக்குறம்போது எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நாங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் இதுக்கு நிறைய போவோம் அடிக்கடி. நிறைய பேர் எங்கே பூஜை நடக்குது, அப்புறம் துபாயில் என்னென்ன இதை பற்றி நான் வீடியோ போடுறதை பற்றி ஏதாவது டவுட் கேட்பாங்களா, அப்போலாம் வந்து எனக்கு அவங்க கூட நான் அந்த க்ளோஸாக பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த சேனலையும் அப்படியே நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு எனக்கும் தோ நினைக்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து என்னோடய பொண்ணு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த சேனல் வந்து. அவங்க சும்மா டைம் பாஸ்க்கு சின்ன வயசில் ரொம்ப வருஷம் முன்னாடி சும்மா இப்போ ஸ்டார்ட் பண்ணது தான் என் பொண்ணு. அப்பப்போ போடுவாங்க. அதனால் எனக்கு அப்போல்லாம் வந்து யூடியூப் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அதை ரொம்ப பார்க்குறதும் கிடையாது. நான் வந்து அதனால் நான் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறதும் கிடையாது.
அதில் வந்து இந்த அதனால் வந்து இந்த அந்த சேனலை வந்து என்னோடய இதுக்கு இனிமேல் நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு திடீர்னு அந்த சேனலை வந்து நான் Dubai Tamilachi இதை வந்து இது இதில் வந்து நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா டைம் பாஸ்க்காக போட்டுகிட்டு இருந்தேன் முன்னாடி வந்து. இனிமேல் வந்து நான் வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன், அதாவது என்னென்ன துபாய் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்கள். நானும் வந்து காலேஜ் சம்மந்தமாக, ஸ்கூல் சம்மந்தமாக என்னென்ன டவுட் இருக்கோ அதை பற்றி என்னென்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சது, நான் விசாரித்தது, கேள்விப்பட்டது அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் துபாய் சம்மந்தமாக ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். மோஸ்ட்லி மெஜாரிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வந்து நான் துபாய் சாங்க போ சேனல் துபாய் சம்மந்தமாக துபாயில் பார்த்தது, ட்ராவல்ஸு, மெயினாக வந்து குக்கிங் இந்த மாதிரி தான் போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்பப்போ வெக்கேஷன் போகும்போது கண்டிப்பாக எங்கள் ஊரில் உள்ளதையும் பற்றி போடுவேன் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப பிடிச்ச இது எனக்கும் இந்த சேனல் மூலமாக என்னோடய மெமரிஸ்க்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இது. ஏன்னா அடிக்கடி நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது எனக்குமே வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸு எங்கள் ஊரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ஊருக்கு போனாலே ஒரு தனி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ பார்க்கலாம் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக அப்படியே போடுறேன், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க தான். நான் வந்து ரெண்டு பொண்ணுங்களுமே வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். எனக்கு வந்து ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக இருப்போம். நாங்கள் ரெண்டு பொண்ணுங்களோடையும் ஜாலியாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் இந்த பொண்ணுங்களோட வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ண. சின்ன வயசில் வந்து வளர்க்குறது அது ஒரு மாதிரி ஸ்டேஜ் இருந்தால் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இது வந்து என் பொண்ணுங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஆன மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுறதுனால என் ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப பிடிச்ச இது. அப்புறம் அவ்வளோதான் என்னை பற்றி நிறைய சொல்கிறதுக்கு வந்து. அப்புறம் இந்த நிறைய ஹேண்ட் ஒர்க் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுல எனக்கு கிராஃப்ட் ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுக்கலான்னு, அவ்வளோதாங்க. வேறு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. வேறு எங்கள் ஊரில் உள்ள இப்போ சரௌண்டிங்கில் இருக்கிற மக்கள் யார் இருந்தாலும் கண்டிப்பாக அடிக்கடி இங்கே வருவாங்க. நாங்கள் நிறைய பேர் எங்கள் ஊர் ஆட்களையும் இங்கே நாங்கள் மீட் பண்ணுவோம். இன்றைக்கி கூட வந்து ஒரு பத்து பேர் வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊர் ஆட்கள், எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மெயினாக வந்து ஃபேமிலி அட்டாச்சுடுங்க. எனக்கு மெயினாக வந்து அவங்களோடய ஆட்களோடு வந்து நிறைய பேரோட பேசணும், பழகணும், சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு இது. அம்மா அப்பா இல்லாத வலி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் நிறைய பேர் இருப்பாங்க, கஷ்டமாக அந்த அந்த ஃபீல் பண்ணியிருப்பாங்க. எனக்குமே அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக தாங்க இருக்குது. பார்க்கலாம், எல்லாமே கடந்து தானே போகணும். அதனால் வந்து நம்ம அப்படியே அடுத்தடுத்த லெவலில் ஏதாவது பண்ணிகிட்ருக்கலாம், அதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருப்போம் பொழுதை வந்து. பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you.